நான் Cheyyaru Vicky. நம்ம இன்னைக்கு எங்கே போகிறோன்னா செய்யாறில் இருக்கிற ஐயப்பன் கோயிலுக்காக போக போகிறோங்க. வாங்க போய் பார்க்கலாம்.
நம்ம செய்யாறு ஐயப்பன் கோயில் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 31ஆம் தேதி தாங்க மகா கும்பாபிஷேகம் நடந்துச்சு. வெகு விமர்சனம் நடந்துச்சு.
ஹாஸ்பிட்டல் கிளம்புனோம் நாங்கள் கிளம்பி அப்படியே போகணும் நேராக.
எல்லா சோஷியல் மீடியாவிலும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஃபேமஸாக இருந்துச்சுங்க.
செய்யாறு ஐயப்பன் கோயில் தான்.
இது வந்து செய்யாறு ஆர்னிக்கோட்டையில் இருக்கிற ஐயப்பன் கோயில். நம்ம ஸ்டேட் பேங்கை தாண்டி போனோம்னா ஐயப்பன் கோயிலுக்கான ஒரு கிலோமீட்டர் தொலைவு தாங்க ஐயப்பன் கோயில்.
இது ஆற்காட்டிலேருந்து வர்றவங்க வந்து பார்க்கலாம். காஞ்சிபுரத்துலேருந்து வரவங்க இந்த பக்கம் எஸ்பிஐ இருந்துச்சு, எஸ்பிஐ.
இது வந்து செய்யாறு ஸ்டேட் பேங்க்கு.
ஸோ அதுலேருந்து இப்படியே வரலாம்.
வேலூர்லேருந்து வரைக்கும்னா 54 கிலோமீட்டர்லேயும் காஞ்சிபுரத்துலேருந்து 32 கிலோமீட்டர்லேயும் டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க.
செய்யாறு
இது செய்யாறு பஸ் ஸ்டாண்டு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க நம்ம செய்யாறு ஐயப்பன் கோயில் இருக்குது.
இங்கேருந்து 1 கிலோமீட்டர் தாங்க.
வாங்க வீடியோ பாருங்கள். வீடியோவில் நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன் கோயிலை பற்றி. கோயில் எப்போ திறக்கிறாங்க, மாதத்துக்கான பூஜை நடக்குதுங்களா, படி பூஜை எப்போ நடக்க போகுது அப்படின்ற டீட்டெயிலான விஷயம் சொல்லியிருக்கிறேன். வாங்க போகலாம். இது வரைக்கும் நம்ம Cheyyaru Vicky யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
மகா கும்பாபிஷேகம் ஆச்சு. வாங்க பைக் பார்த்துட்டு நம்ம போய் பார்க்கலாம்.
ஓகேங்களா?
18ஆம் படி கருப்பு. ஸோ இவரை வணங்கிட்டு நம்ம கோயிலுக்கு போகலாம் வாங்க. அது வந்து ஆதி ஐயப்பன் கோயில் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இந்த கோயில் கட்டுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கோயில் தான் வந்து ஃபஸ்ட்டு ஐயப்பன் கோயில் இங்கே தான் வந்து இருந்துச்சு. இதனுடைய பிரம்மாண்டம் தான் அந்த செய்யாறு ஐயப்பன் கோயில். சுவாமி சரணம் ஐயப்பா. இது உள்ளே இங்கே தாங்க சபரிமலைக்கு மாலை போடுறதுக்கு இங்கே தான் சாமியெல்லாம் மாலை போடுவாங்க. அழகான இடம். கீழே வந்து பார்த்திங்கன்னா குளிக்கிறதுக்கான இடம் இருக்குது. வாங்க நான் காமிக்கிறேன், அப்படியே போகலாம்.
பழைய கிணறுங்க. தண்ணி பார்த்தா மேலேயே இருக்குது. எப்போவுமே தண்ணி இருந்துகிட்டே இருக்கும். சாமி மாலை போடுற சாமிக்கு வந்தாங்கன்னா இங்கே குளிச்சுட்டு எல்லாமே இங்கே சாமி பூஜை போடுறதா இருக்கும், மாலை போட்ட சாமிங்களாக இருக்கட்டும், இங்கே குளிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விபூதியெல்லாம் வச்சுட்டு போய் ஐயப்பனை தரிசனம் பண்ணுவாங்க. இந்த சின்ன பசங்க பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபருங்க. இன்ஸ்டாவில் செய்யாறு விக்கின்னு சொன்னோடனே சரி இப்போ வா ஹாய்ண்ணா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ விஷ் பண்ணிட்டு அப்புறம் கோயில் போகலாங்க. இது ஒரு இது தாங்க செய்யாறு ஐயப்பன் கோயில். பிரம்மாண்டமான பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது பார்க்கவே. சபரிமலைக்கு போய் பார்த்தோன்னா அங்கே எப்படி இருக்குமோ அந்த மாடலில் தான் கட்டியிருக்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ வாங்க உள்ளே போயிட்டு கோயிலோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்கலாம். எப்படி இருக்குது வியூஸ்லாம். இந்த அப்படியே நம்ம சேனலில் இது வரலாம் யாரும் ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணிங்க. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ படி பூஜை நடக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. கோயில் எப்போ எப்போ திறந்துருக்குன்ற டைமிங்கும் கொடுத்துருக்குறாங்க. இதுதாங்க நம்ம செய்யாறு ஐயப்பன் கோயிலோட பொண்ணு 18 படிகள். எப்படி இருக்குது பாருங்கள். தங்கம் போல ஜொலிக்குதுங்களா? ஓகே. ஐயப்பன் இங்கே தான் பையன் இருக்கார். செய்யாறு சபரிமலை ஐயப்பன் கோயில். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது கருத்த சுவாமி. அவருடைய ஆலயம் தனியாக வச்சுருக்கிறாங்க.
நீங்கள் சபரிமலையில் பார்த்தீங்கன்னா கூட இந்த பக்கம் லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே இருக்கும். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா கருப்பண்ண சுவாமி. இங்கே கருப்பண்ண சுவாமி பார்த்தீங்கன்னா கருப்பாயி அம்மனோட காட்சி தர சமேதராக இருக்கிறாரு. இங்கே தான் அது ஸ்பெஷலாகவே இருக்குது. அப்படியே அவரை வணங்கிட்டு வாங்க நம்ம போய் சைடில் இருக்குது. நம்ம இருமுடி கட்டினவங்க மட்டும்தான் அந்த 18 படியில் ஏற அனுமதிக்கப்படுறாங்க. அதுவும் இங்கே நெய் அபிஷேகம் பண்ணுறவங்களா இருந்தால் மட்டும்தான் அதை அனுமதிக்கப்படுறாங்க. இருமுடி தலையில் இருந்தால் மட்டும்தான் அந்த 18 படி. நமக்கு பக்தர்கள் போகிறதுக்கான சைடில் வழி இருக்குது. ஸோ அதன் மூலமாக ஏறி போய் நம்ம ஐயப்பனை பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சைடில் இருக்கிற வழியில் போயிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஐயப்பனை தரிசிக்கலாங்க.
மாலை போடுறதுக்காக இப்போ புதுசாக கட்டின கோயிலில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா மாலை போடுறதுக்காக இங்கே சாமி இருக்கு. மாலை போடுறது பூஜை பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இங்கே வசதி பண்ணியிருக்கிறாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா குருசாமி இருக்கிறாரு.
ஸோ இதெல்லாம் பார்த்துன்னு வரோம்.
அவர்கிட்ட இந்த கோயில் பற்றி சில விஷயம் கேட்போம் வாங்க.
சாமியே சாமியே பகவானே, ஓம் ஹரிகர சுதனே, ஓம் ஆறுமுக சோதனே, ஓம் ஏகமுக சாஸ்தாவே, ஏகாந்த மூர்த்தியே, ஓம் நித்திய பிரம்மச்சாரியே, ஓம் நெய்யாத்த பிரியரே, ஓம் இரண்டு பிரியரே, ஓம் தெய்வ தெய்வமே, ஓம் யானை கற்பவனே, ஓம் பரம்பதாதனே, ஓம் கருப்பண்ண சாமியே, கருப்ப சாமியே, தேவ சாஸ்தாவே, சாஸ்தாவே, பகவதி சாஸ்தாவே, ஓம் கருப்பாய் அப்பையே, ஓம் சாமியே, ஓம் சாமியே, குருநாதனே, ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் குருநாதனே, ஓம் குரு குருநாடவே, ஓம் குரு சலித்தவரே, தாய்வர் சேர்த்தவரே, ஆபத்தில் காப்பவரே, அன்னதான பிரபுவே, அன்னதான பிரியரே, ஓம் சாமியே, சாமியே, சாமியே.
வணக்கம் சாமி.
சாமி சரணம்.
உங்கள் பேர்? நீங்கள் ஆறுமுகம் சாமி.
ஆறுமுகம் என் பேர்.
நீங்கள் என்ன இருக்கிறீங்க?
நான் குருசாமியார்.
குருசாமியாக இருக்கிறீங்க. சரிங்க ஐயா, இந்த கோயிலோட நடைமுறை கொஞ்சம் சொல்லுங்கள். இப்போ புதுசாக கட்டியிருக்க கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறோம். இந்த கோயிலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
முதல்ல சின்னதாக கோயில் ஆரம்பித்து இதில் வர வருமானத்தை வச்சு அதை பெருசாக கட்டி சீரும் சிறப்பாக கும்பாபிஷேகம் பண்ணுறோம்.
சிறப்பாக பண்ணுங்க. 48 நாள் மண்டலாபிஷேகம் நடந்துருக்கு.
இப்போ மண்டல அபிஷேகம் நடந்து வருது.
இந்த கோயிலுக்கு மாதம் மாதம் எப்படி ஓப்பன் பண்ணுவீங்க அப்படின்னு மக்களுக்கு சொல்லுங்கள்.
மாதம் ஒவ்வொரு தமிழ் மாதமும் கேரளாவுக்கு செல்ல முடியாதவங்க இங்கேயே இருமுடிக்கு மாலை போட்டு இங்கேயே இருமுடிக்கு படியேறி வந்து நெய் அபிஷேகம் பண்ணலாம்.
ஓகே ஓகே ஐயா.
ஒவ்வொரு தமிழ் மாதமும்.
தமிழ் மாதமும் படி பூஜை பண்ணுறீங்களா?
ஆமாம் ஆமாம், மாதம் மாதம் கிடையாது.
மாதம் மாதம் படி பூஜை பண்ணுவீங்களா? மாதம் மாதம் இல்லை. ஓகேங்க ஐயா. இருமுடி இருந்தால் மட்டும்தான் அந்த 18 படி ஐயனோட.
இருமுடி அங்கே நெய் அபிஷேகம் இங்கே பண்ணுற மாதிரி இருந்தால் தான் படி ஏற முடியும்.
ஆ சரிங்க ஐயா. ஓகே, thanks ஐயா.
இந்த கோயிலோட குருசாமி பார்த்தீங்கன்னா கோயிலோட நடைமுறைகளை பற்றி சில விஷயம் நிறைய சொன்னார். ஸோ அதெல்லாம் கேட்டுட்டு இருந்தோம். நம்ம கடைசியாக எதிர்பார்த்த ஐயப்பன் கோயில் வந்துட்டோம். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப மெய்சிலிர்க்குதுங்க. உண்மையிலே தான் நம்ம இங்கே தான் இருக்கிறோமா, இல்லை சேரில் தான் இருக்கிறோமா, இல்லை சபரிமலையிலே இருக்கிறோமான்ற ஃபீல் வந்து எனக்கு இருந்துச்சு. ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே, சுவாமி அப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா, பந்தளராசா ஐயப்பா பாப விநாசா ஐயப்பா, சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே, நெய் அபிஷேகம் சுவாமிக்கே, கற்பூர தீபம் சுவாமிக்கே, அவலும் மலரும் சுவாமிக்கே, காணும் பொன்னும் சுவாமிக்கே, சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. அப்படியே கோயிலுக்குள்ளே போனோன்னா ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா துவாரபாலகர்கள் இருக்கிறாங்க. 18 படி மேலே இருந்து பார்த்தோன்னா 18 படியும் அழகாக தெரியுதுங்க. ஸோ சுவாமியை வந்து கருவறையில் இருக்கிற சுவாமியை ஃபோட்டோ வீடியோ எடுக்கக்கூடாது சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நம்ம வெளியே இருந்து மட்டும் எல்லாத்தையும் கவர் பண்ணி உங்களுக்கு காமிக்கலான்னு தான். ஸோ அப்படியே அதை முடிச்சுட்டு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகர் தான் நமக்கு காட்சி தராரு. ஸோ விநாயகரையும் தரிசிச்சுட்டு அப்படியே நம்ம போனோன்னா உள்ள சுவாமிகளுக்கு தீபாராதனையும் அபிஷேகமும் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா சுவாமி அங்கே வந்து மாலைலாம் போட்டிருந்தாங்க. சுவாமிகளுக்கு புதுசாக மாலை போடுற சுவாமிகளுக்கெல்லாம் மாலை போட்டிருந்தாங்க. ஸோ அதையும் அப்படியே பார்த்துட்டு நம்ம வந்துட்டோம். இப்போது இந்த கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த கோயில் கோபுரத்தோட சுற்றி பார்த்தீங்கன்னா யானைகள் வந்து கண்டினியூஸாக தொடர்ந்து இருக்கிற மாதிரி சிற்பம் அழகாக செஞ்சுருக்கிறாங்க. கோயிலோட வாசல் படியில் பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கான சின்னங்கள் வந்து பொறிச்சிருக்கிறாங்க. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுஷு, மகரம், கும்பம், மீனம். என்ட்ரன்ஸ்லேயே மேலே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியை வந்து அழகாக சிற்பமாக செதுக்கியிருக்கிறாங்க. கலசமும் வச்சுருக்கிறாங்க. ஸோ அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஷ்ணுவோட 10 அவதாரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 10 அவதாரமும் அழகாக செஞ்சுருக்கிறாங்க. என்னென்ன பார்த்தீங்கன்னா மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வாராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், பரசுராமர் அவதாரம், ராம அவதாரம், பலராமர் அவதாரம், கிருஷ்ண அவதாரம், கல்கி எதிரில் வர காலத்தை அது இல்லை. இந்த பரசுராமர் அவதாரத்தில் தான் ஐயப்பன் சபரிமலையில் இருக்கிற ஐயப்பன் கோயில் வந்து நிறுவப்பட்டதாக சொல்லப்படுதுங்க. ஐயப்பன் கோயிலோட வாசற்படியில் இதெல்லாம் அழகாக செதுக்கியிருக்கிறாங்க. இது கோயில் கர்ப்ப கிரகத்தோட கலசம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா தகட்டாலேயே செஞ்சுருக்கிறாங்க. ஸோ அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கோயில் சுற்றி வர போகிறப்ப நாகராஜர் சன்னதியும் வச்சுருக்கிறாங்க. ஸோ அவரையும் பார்த்துட்டு வணங்கிட்டு அடுத்து நம்ம கோயிலை சுற்றி வரோம். கோயிலை சுற்றி வரப்போ பார்த்தீங்கன்னா கோயில் சுற்றியுமே பார்த்தீங்கன்னா அந்த தகடு வச்சுருக்காங்க. ஐயப்பன் கோயிலில் முன்னாடி பின்னாடி எப்படி மேலே ஐயப்பனோட சிலை இருக்கோ அது மாதிரி வச்சுருக்கிறாங்க. அதுவுமே பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் போனீங்கன்னா அதை பார்த்துட்டு சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலில் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. ஸோ அப்படியே நம்ம பார்த்துட்டு கோயில் சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு இருந்தோங்க. நம்ம கோயில் மேலே இருந்து கீழே பார்த்தோன்னா சூப்பராக இருக்குதுங்க. பாருங்களேன், அது மஞ்சள் மாதா கோயில் கீழே இருக்குது. அது கீழே இருக்குது பழைய ஐயப்பன் கோயில். ஓகேவா? இது வந்து ஐயப்பன் கோயிலோட முகப்பு தோற்றம் எப்படி இருக்குது பாருங்கள்.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சரணம் சரணமே ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா சுவாமியே ஐயப்பா.
மக்களே, எப்படி இருந்துச்சு ஐயப்பன் கோயில்? ஸோ அது மேலே இருக்கிற கோயில் சன்னதி சுவாமியெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நம்ம என்ன பண்ணிட்டோம், கீழே வந்தோம். கீழே வந்தால் மஞ்சள் மாதா மாளிகைப்புறத்து அம்மனுக்கு தனி சன்னதி வச்சுருக்கிறாங்க. அதுவுமே பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. தனி சன்னதி. அவங்கள நீங்கள் கோயில் மேலே ஏறி சுவாமி ஐயப்பன் மேலே இருக்கிற சுவாமியெல்லாம் பார்த்துட்டு கீழே வந்தீங்கன்னா தனி சன்னதியில் வந்து பார்த்திங்கன்னா மாளிகைப்புறத்தம்மன் வந்து இருக்கிறாங்க. அவ்வளோதாங்க, நம்ம செய்யாறு ஐயப்பன் கோயிலை பார்த்தாச்சு. செய்யாறு சபரிமலை என்று அழைக்கப்படும் ஐயப்பன் கோயில். ஸோ அதை பார்த்துட்டு நம்ம அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம ஊரோட பெருமையை பார்த்தீங்கன்னா ஆறு தாங்க, செய்யாறு. ஸோ அதையும் உங்கள்கிட்ட காமிக்கணும். ஆறும் இருக்குது பக்கத்தில். நம்ம சபரிமலையில் பம்பை இருக்கா, அது மாதிரி நம்ம செய்யாறு ஐயப்பன் கோயிலுக்கும் பார்த்தீங்கன்னா செய்யாறு வந்து போதுங்க. ஸோ அதுவுமே உங்கள்கிட்ட காமிக்கணுன்றதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. Thanks for வாட்சிங். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.